பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லைப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பிரதமர் modi அவர்கள் சென்னை வருகிறார். அவருடைய வேட்பாளர்களை ஆதரிக்கும் வகையில் இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக முடியாதும்மா.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. ஸோ அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க, அவங்க வந்து அதை பண்ணலாம். ஸோ மூணு தொகுதி வரது ரொம்ப கஷ்டம். திமுக தான் ஜெயிக்கும்.
இல்ல இது நீங்க
அது கண்டிப்பாக ஓட்டுக்காக தான் வர்றாரு. மழை வெள்ளத்தில் சத்தியமாக வரவே இல்லை அவர்.
ஏன் அப்படி பண்ணாருன்னு?
தெரியலையா நீ சட் அவரோட அட்மின் எப்படியோ என்ன கேட்டால், ஏன் என் நான் ஒரு அட்மினாக இருந்தால் நான் கரெக்டாக வந்து பார்த்துருப்பேன். இன்னும் ஒரு காலம் bjp இங்கே கால் ஊன்றவே முடியாது. திராவிட கட்சிகள் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் மூன்றாவது கட்சி இடமே கிடையாது. ஒன்று அதிமுக ஆளும், இல்லைன்னா திமுக ஆளும். அவங்க போத்தின்னு படுத்தாலும் இவங்க படுத்துன்னு போத்திப்பாங்க, இவங்க படுத்துன்னு போத்தாலும் அவங்க போத்தின்னு படுத்துப்பாங்க. ஓகே.
சென்னையில் அவரை யாரும் மதிக்கவே போகிறது கிடையாது. அதனால் ஏதோ அவர் வந்துட்டு போகிறாரு, அவ்வளோதான். கூட்டம் அவங்க எப்படியாவது கொண்டு வந்துடுவாங்க. காசு கொடுத்தா கூட்டம் வர போகிறாங்க. எல்லா கூட்டமும் அப்படி தானே வரும், அப்படி தானே? கூட்டம் வந்து அவங்க எப்படி வேணாலும் கொண்டு வந்துடுவாங்க. கூட்டத்தை வச்சு நீங்கள் கணக்கு பண்ண முடியாது. இப்போ coimbatore இல் கூட அப்படி தானே. coimbatore இல் ஒரு கூட்டம் வருதுன்னா அந்த கூட்டம் தான் அப்படியே பாஸ் ஆகி போயிட்டே தான் இருக்கும். அதுதான் ஏதோ அவர் ஒரு ஷோ, ஆக்சுவலாக அது ஷோ, அவ்வளோதான். ஷோ அவ்வளோதான். அது வந்து அவர் இது ஏதோ சக்ஸஸ் ஆன ஒரு ஏதோ ஷோ காட்டுறாரு, அவ்வளோதான். வேறு மற்றபடி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வந்து எப்படின்னா இங்கே மத அரசியல் எடுபடாது, மனித அரசியல் தான். இங்கே மனிதத்தை தான் நாங்கள் விரும்புவோமே தவிர மதத்தை நாங்கள் விரும்ப மாட்டோம். நீங்கள் இப்போ நரேந்திர modi வந்து இப்போ இங்கே சென்னைக்கு வர்றாரு ரோட் ஷோவுக்கு. ரோட் ஷோவுக்கு வந்து யார் வருவா? ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் மட்டும்தான் வருவாங்க. அந்த மதத்தினர் மட்டும்தான் வரும்போது மாற்று மதத்தினர் வெறுப்படைவாங்க. அதனால தான் இங்கே வெற்றி பெறாது. வெற்றி பெறாத ஒரே காரணம் இது பெரியார் மண். ஆ இது வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய் வெண்ணையின்னு ஒரு கம்பு கண்ணில் சுண்ணாம்புங்கிற கதை தானே. இதே உத்தரப்பிரதேசத்துக்கோ இல்லை குஜராத்துக்கோ அவர் போகாமல் இருந்திருக்காரா? குஜராத்துக்கு இதே ஏன் வந்து திருநெல்வேலி மாவட்டம் இங்கே வந்து பாதிக்கப்பட்டப்போ அவர் வரல. இது நம்ம சென்னை பாதிக்கப்பட்டதில்லை. இன்றைக்கி சென்னை சொல்கிறாங்க நாங்கள் வந்து இன்றைக்கி கச்சத்தீவை மீட்டெடுப்போம், அதை மீட்டெடுப்போம்னு. மழை வெள்ளத்தில் மூழ்கினா இங்கே ம சென்னையும் திருநெல்வேலியும் அவங்க மீட்டெடுக்கலையே. இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு நின்னாங்கல்ல, அதுங்களுக்கு ஏன் அவங்க வந்து ஒரு கேட்ட எட்டா என்ன எண்பதாயிரம் கோடி நிதி கேட்டது தமிழ்நாடு அரசு, அதை இங்கே கொடுக்கலையே. அப்படி ஆக்சுவலாக அப்படி கொடுத்துருந்தா இன்னும் பொதுமக்கள் வந்து இன்னும் பயனடைஞ்சிருப்பாங்க. தமிழ்நாடு அரசு வந்து ஆறாயிரம் நிதியும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபா வந்து குடும்பத்தரருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கல்ல. இதே மத்திய அரசு முழுமையான நிதியை வந்து தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருந்ததுன்னா இன்னும் மக்கள் வந்து மீண்டிருப்பாங்க.
இப்போ வந்து அவங்க வந்து ஒவ்வொரு ரேஷன் எடுத்துக்கோங்க, மத்திய அரசு அரிசி அப்படின்னு கொடுக்குறாங்க, ஒவ்வொன்றையும் பிரிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அப்படி இப்படின்னு பிரிக்கிறாங்க. இதை ஏன் தமிழ்நாடுக்குன்னா ஒரு ஒதுக்கி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் இதில் எத்தனை வாட்டி வந்திருக்காரு? இப்போ தான் வராரு, உடியாறாரு, வராருல ஃப்ளைட்டுக்கு முன்னாடி அவர் உடியாறாரு. ஃப்ளைட்டு கூட லேட்டாக வரும் போல இருக்கு. அவர் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராரு தமிழ்நாட்டுக்கு. இது வரையும் பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு வந்திருக்காரு, coimbatore வந்திருக்காரு, அந்த கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒழிச்சிருவோங்கிறாரு. அவர் ஒழிக்கிறது வந்து அவர் வந்து எப்பவுமே ஒரு கட்சி இன்னொரு கட்சி ஒழிச்சு தான் ஆட்சிக்கு வரணும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது எடுபடாது. என்றைக்குமே திமுக ஒழிக்கிறதுங்கிறது இனி பாஜகவால் நடைபெறாது. அவர் என்ன annamalai என்ன இன்னும் வந்து இன்னும் பெரிய பெரிய இங்கே கொண்டு வரட்டும் தமிழ்நாட்டுக்கு, அது நடக்காது. காரணம் ஒன்றே ஒன்று தான், இங்கே மனிதர்களுக்கான அரசியல் வேணும், மக்களுக்கான பணியாளர்கள் தான் வேணும்.
modi வெற்றி பெறுவாங்கிற வாய்ப்பை அவங்க சொல்லின்னு இருக்கிறாங்க. என்ன எதிர்தரப்பு வந்து உனக்கு வெற்றி வாய்ப்பே இல்லைன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. அதுதான் வெற்றி பெறுவோன்றது சந்தேகம் எனக்கு இருக்குது. என்ன அதனால் modi வெற்றி பெறுவாரானால் அவர் இவ்வளோ சுத்த மாட்டார். அவருக்கு குஜராத்து, ராஜஸ்தானு, மத்திய பிரதேஷ் மூணுல தான் அவருக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ராகுலனுடைய அந்த சுற்றுப்பயணம் மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்களுடைய எண்ணம் ஒரு மாற்றத்தை விரும்புது. அந்த மாற்றம் நிச்சயமாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக வந்து வெற்றி பெற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா என்னென்னா மக்கள் வந்து அவர்கிட்ட வந்து ஆர்வம் இல்லாமலாம் இருக்காங்க. ஏன்னா வந்து எதுவுமே கண்டுக்கிற மாட்றாங்க மக்களை பற்றி. அவருடைய கோரிக்கை என்ன? ஒன்றும் கிடையாது. இங்கே ஏதோ வராரு போகிறாரு, அவ்வளோதான். என்ன செய்யுது, ஒரு அவாய்ட் பண்ணுறக்கூடிய விஷயம் தான். மழை வெள்ளமே வரும்போது வரல, அது வந்து எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. வரும்போது இப்போ வர்றது அவரோட தேர்தலுக்காண்டி வர்றாரு, வேறு ஒன்றும் கிடையாது. தேர்தலை ஜெயிக்கணும், அதுதான்.
modi modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவது மக்களை ஏமாற்றுவதற்காக. அவர் பெட்ரோல் தேர்தல் வந்தவுடனேயே இரண்டு ரூபாய் க குறைத்திருக்கிறார். மக்களை ஏமாற்றுவதற்கு செய்யக்கூடிய வேலை. நீலகி நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் எல் இன்ஜினியரிங் வேலை பார்ப்பது அத்தனை பேரும் இந்திக்காரர்கள். அதுபோல் தமிழக தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வே துறையில் அத்தனை பேரும் இந்திக்காரர்கள் இந்திக்காரர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுவும் உயர் ஜாதியை பார்த்து வேலை கொடுக்கிறார். சிறுபான்மை மக்களுக்கு அவர் கொடுப்பதே இல்லை. ஆக தமிழ்நாட்டில் தண்ணி பெருக்கம் ஏற்ப வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தூத்துக்குடி, சென்னை போன்ற நகரங்களில் பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்ட போது தமிழக அரசு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து தேவையான நிதியை கேட்டபோது கொடுக்கவே இல்லை. அப்படி கொடுக்காத modi இங்கே வந்து தேர்தலுக்காக இப்போ மக்களை ஏமாற்ற வருகிறார். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு பதினஞ்சு பேருக்கு மேல் கொலை செய்யப்பட்டது இந்த மோடியுடைய ராஜதந்திர வேலை. ஏனென்றால் வேதாந்தா நிறுவனம் மோடியோடைய குஜராத் ஊரில் உள்ளவர், அவருடைய பக்கத்து வீட்டில் உள்ளவர், அவருக்காக செயல்பட்டவர் தான் modi. ஏனென்றால் அதனால் இது முழுக்க முழுக்க மோடியின் சூதாட்ட சதி வேலைகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
அவங்க என்ன ஷோ போட்டாலும் சரி தான், எங்கேயுமே வெற்றி பெறாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து வந்து போகலாம், அவங்களுக்கு தான் செலவு அது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அவங்க வந்து சாதிக்க போகிறதும் கிடையாது. அவங்கள நம்புகிற மாதிரி யாருமே இல்லை, ஜனங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணது அந்த மாதிரி, புரியுங்களா? இப்போ நிர்மலா சீதாராமன் பேச்சே காணோம். அதுமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ நான் annamalai வந்து நேற்று ஒரு மாதிரியாக பேசியிருக்காப்புல, புரியுங்களா? அதுமாரிலாம் பேசக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவனுக்கு வெக்கம் இல்லை, வெக்கம் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கான். இருந்தாலும் இவங்க என்ன ஷோ போட்டாலும் சரி, வரவேற்பு இங்கே கிடையாது. வேணால் காசு கொடுத்து கூட்டம் சேர்க்கலாம்.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த இதுவும் கிடையாது. ரிலீஜியன் வைஸ் இங்கே எப்பவுமே இது பண்ணது கிடையாது. அதை வச்சு அவங்க பாலிடிக்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம்.
அங்கே ஃபுல்லாக வந்து coimbatore பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா வந்து யார் இருக்காங்கன்னா அதிகமாக வந்து ஹிந்திக்காரங்க அதிகமாக இருக்காங்க. ஏன்னா ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது, ஹிந்திக்காரங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்கள அந்த கம்பெனி கம்பெனி சில கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஃப் டே லீவ் கொடுத்து மொத்த பேரையும் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து வர வச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோலாம் இருக்கும் யூடியூப் சேனலு.
இது தமிழகத்தினுடைய பெரியார் மண். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து திராவிடம் திராவிடம் தான் வாழும். நாங்கள் வந்து பெரியாரையும் கும்பிடுவோம், பெருமாளையும் கும்பிடுவோம். எங்களுக்கு பெருமா கோயில் வாசல்லையே பார்த்தீங்கன்னா பெரியார் இருக்காங்க ஸ்ரீரங்கத்தில், திருச்சி ஸ்ரீரங்கத்தில். நாங்கள் பெரியாரை கும்பிட்டுட்டு தான் பெருமாளை போய் கும்பிடுவோம். அப்படி இருக்கிற இந்த மண்ணில் வந்து எப்படி பாசிசம், பாஜக, இப்போ நாங்கள் வந்து எப்படின்னா இங்கே திராவிடம் தான் வாழும். இங்கே இது தமிழக மண், இது வந்து இங்கே திராவிடம் தான் வாழுமே தவிர மாற்று கருத்துக்கோ இல்லை மாற்று கட்சிக்கோ இங்கே இடம் அந்தளவுக்கு இருக்காது.
இப்போ அதான் தான் நான் சொன்னேன், அதான் நான் சொன்னேன் அடிக்கடி இங்கே ஓடி வர்றாங்கிறதுக்கு காரணமே மக்கள் மனசில் நல்லா தெளிவாயிடுச்சு. இவ்வளோ தூரம் வந்து பேரிடர் வந்து மழை காலத்தில் நம்ம வந்து பார்க்கல, வேறு சில பிரச்சனைகள்லாம் வந்தது பார்க்கல. எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் திறப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வந்த மக்கள் அது இன்னும் திறக்கலை, எந்த வேலையும் அவர் செய்யலை. இன்றைக்கி எல்லாம் செஞ்சுதா சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் மக்கள் சொல்கிறாங்க பொய் பேசுகிறாரு மோடின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அதனால் மக்கள் modi பொய் பேசுகிறா தெரிஞ்சதுக்கு பின்னால் modi இந்த மக்களுடைய ஓட்டை எப்படி எதிர்பார்க்க முடியும், ஏன் வர முடியும்?
அப்போ மக்கள் வந்து பாஜகவை ஆதரிக்க மாட்டாங்க.
ம ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக தமிழ்நாட்டில் இல்லை, என்ன தென்னாட்டில் இல்லை. அதுக்கு பின்னால் அவர் எதிர்பார்க்குற இடம் கூட அவருக்கு வந்து அப்செட்டாக தான் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து எப்படியாவது கால் ஊனி மக்களை திசை திருப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த திசையெல்லாம் இங்கே திருப்ப முடியாது. இது ஒரு
அப்போ அந்த ரோட் ஷோ இங்க வேலைக்கு ஆகாதா?
ரோட் ஷோ, இங்கே என்ன ஷோ போட்டாலும் வேலைக்கு ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கலைஞர் பிள்ளை வந்து நல்லா பண்ணியிருக்கார், dmk வந்து நல்லா பண்ணியிருக்கார், கூட்டம் அருமையாக இருக்குது. இவங்க என்ன பண்ணாலும் நடக்காது. அவர் கலைஞர் பிள்ளைங்க, அவரை பற்றி குறை சொன்னான்னா அது நல்லா இருக்காது.